ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ஒரு புத்தக திருவிழா, அதாவது புத்தக கண்காட்சி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடக்குது. இது வந்து பதிமூணாவது ஒசூர் புத்தக கண்காட்சி திருவிழா. இதை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஆட்சியரான திருமதி கே எம் சரயு அவர்கள் தான் வந்து திறந்து வச்சுருக்காங்க. இந்த புத்தக கண்காட்சியெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நிறைய புத்தகங்கள் வந்து நமக்கே தெரியாத புத்தகங்கள், நல்ல நல்ல புத்தகங்கள், நம்ம வாசித்து ரொம்ப பிடிச்ச புத்தகங்கள், அந்த மாதிரியான புத்தகங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் வாங்கி நம்ம வந்து பயன்பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய வாசிப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு வருஷமும் வந்து மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் வந்து புத்தக கண்காட்சி, புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட். ஸோ அதுக்கான ஒரு நிதியுமே வந்து ஒவ்வொரு வருஷமே வந்து வழங்கப்படும். இது வந்து முழுக்க முழுக்க அந்த வாசிப்பு திறனை வந்து மேம்படுத்தணும். அது எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அந்த வாசிப்பு திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதுபடி தான் வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்போ வந்து புத்தக கண்காட்சி வந்து நடைபெற்றுட்டு வருது. ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து இதை துவங்கி வச்சுருக்காங்க. ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும். அதாவது பன்னெண்டு நாள் காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி வந்து இருக்கும். ஒசூர் ஹோட்டல் ஹில்ஸ் கூட்டரங்கில் தான் வந்து இந்த புத்தக கண்காட்சி நடைபெற்றுட்டு இருக்குது. மொத்தம் வந்து இந்த கண்காட்சியில் நூற்றி பத்து அரங்குகள் வந்து இருக்குது. ரெண்டு லட்சம் தலைப்புகளில் புத்தகங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இங்கே வாங்குகிற எல்லா புத்தகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள்லாம் வந்து புத்தகங்களை வாங்குறதுக்காக தன்னார்வலர்களினுடைய உதவியோடு ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள கூப்பன்கள்லாம் வழங்கியிருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு ஊக்கமூட்டல் மற்றும் சமூக கல்வி வாழ்வியல் பங்கேற்பு குறித்த செயல்பாடுகள் அரங்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பன்னெண்டு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படைப்பாளர்கள் சங்கம் நிகழ்வு, கண்கவர் பல்சுவை கலை நிகழ்ச்சிகள், தமிழகத்தினுடைய சிறந்த புத்தக எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மக்கள் விஞ்ஞானிகள் அவங்களுடைய சிறப்பு சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், பாரம்பரிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான பல நிகழ்ச்சிகள் வந்து இந்த பன்னெண்டு நாளுமே நடைபெற இருக்குது. அதே போல் புத்தக சேமிப்பு தமிழக புத்தக திருவிழாக்கள்லேயே ஒசூர் புத்தக திருவிழாவில் மட்டும்தான் வந்து நடத்தப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து நம்ம புத்தக ஆர்வலர்கள், நூலக பிரியர்கள், எழுத்தாளர்கள், சாமானியர்கள், கல்வியாளர்கள், தொழிலாளர்கள், மாணவர்கள், இல்லத்தரசிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து மாதம் மாதம் ஒரு நூறுரூபா வந்து புத்தக சேமிப்பு திட்டத்தில் வந்து போட்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதங்கள் பணம் செலுத்தினா அந்த புத்தக திருவிழாவில் ஆயிரத்தி நானூறுக்கு புத்தகங்களை வந்து பெற்று பயனடைகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க கலந்துக்கிட்டு இந்த வருடம் வந்து சிறப்பித்திருக்காங்க. மகளிர்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்ற விதமாக மகளிர் சங்கம் அப்படிங்கிற நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மகளிர் சங்கமத்தில் மகளிருக்கான விவாத மேடை, பாட்டு போட்டி, குறு மற்றும் மௌன நாடகம், மாறுவேட போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பல போட்டிகளும் வந்து அரங்கத்தில் உடனடி போட்டியாக அந்த நாள் ஞாபகம், வார்த்தை ஜாலம், நடிங்க கண்டுபிடிங்க, விடுகதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தக கண்காட்சியில் நடைபெற போகுது. அது மட்டும் இல்லாமல் செஸ்ஸு, அப்புறம் குழந்தைகளுக்கான ஒரு நாள் நிகழ்வு, ஜில் ஜாலி கலாட்டா, எல்கேஜி முதல் டுவெல்த்து வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அவங்களுடைய கற்பனைகளை கைத்திறனால் ஓவியமாக்குற போட்டி, இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வந்து நடைபெற இருக்குது. ஸோ இந்த புத்தக கண்காட்சிக்கு போகிறது மூலமாக நம்மளால் நிறைய புத்தகங்களை வந்து பாங்க பார்க்க முடியும். அதுபோல் நமக்கு தேவையான புத்தகங்களை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி நம்மளுடைய அறிவுத்திறனை வந்து மேம்படுத்திக்க முடியும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான புத்தகம் வேணும்னா வந்து பல கிலோமீட்டர் நடந்து போய் தூரமாக போயிட்டு அங்கே தான் வந்து புத்தகங்களை வாங்க முடியும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடியே வந்து புத்தகங்கள் வந்து கிடைக்கிது, புத்தக கண்காட்சி மூலமாக கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் சோர்சஸ் எவ்வளோ இருந்தாலும் நம்ம கையில் புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி வந்து ஒரு இது வராது. ஸோ புத்தகங்கள் வாங்குகிற பழக்கம், அதுக்கப்புறம் நூலகங்களுக்கு செல்கிற பழக்கம், இது எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல் பீரியட்லேயே வந்து நம்ம மாணவர்களுக்கு கற்றுத்தரணும். அவங்க படிக்கிற பீரியட்லேயே தான் வந்து இது எல்லாத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதனால தான் அவங்களுக்கு வந்து புதிய புதிய சிந்தனைகள் எல்லாம் வளரும். அந்த புத்தகத்தை வாசிக்கிறப்ப அவங்களுடைய அறிவு வந்து இன்னும் வந்து மேம்படும். அப்போ மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களாக வந்து இந்த தொலைக்காட்சி, கைபேசி இதில் வந்து அவங்க செலவிடுற நேரத்துக்கு பதிலாக புத்தகங்களை படிக்கிறதுல அவங்களுடைய நேரத்தை செலவிடணும். அதே போல் அவங்களுடைய பொது அறிவுத்திறனை வளர்த்துக்கிறதுக்காக டெய்லியும் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற ஹேபிட்ஸையும் வந்து அவங்க கடைப்பிடிச்சாங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். தமிழ் நியூஸ் பேப்பரோ இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரோ எது வேணாலும் வந்து படிக்கலாம்.
அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐஐடியில் ஜாயின் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு போட்டிகள் வந்து நிலவுது. அதனால் மாணவ மாணவிகள் என்ன பண்ணணும்னா, அவங்க படிக்கிற அந்த காலத்திலேயே வந்து அறிவு சார்ந்த புத்தகங்களை படித்து அவங்களுடைய அறிவுகளை மேம்படுத்திக்கணும். ஸோ நம்மளுடைய அப்துல் கலாம் சார் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். அதாவது கனவு அப்படிங்கிறது தூக்கத்தில் வர்றதுக்கு பேர் கனவு இல்லை, உன்னை எந்த ஒரு விஷயம் தூங்காமல் செய்யுதோ அதுதான் வந்து கனவு. அப்போ அந்த கனவை வந்து நனவாக்குறதுக்கு மாணவர்களாகிய நம்ம தான் வந்து கடினமாக வந்து உழைக்கணும். அப்போ படிப்பில் வந்து கூடுதலான கவனத்தை நம்ம செலுத்தணும். அப்போ தான் வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த ஃபீல்டில் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதே போல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்கவுங்க ஸ்கூலில் லைப்ரரி இருக்கும். அந்த லைப்ரரியை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் படித்து நல்ல நிலையில் முன்னேறியவங்க தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நல்ல கருத்துக்களை வந்து வழங்கிட்டு வராங்க. அதனால் பள்ளி கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், சமூக ஆர்வலர்கள், புத்தக வாசிப்பாளர்கள் இவங்க எல்லாரும் இந்த புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான நூல்களை வாங்கி படித்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புத்தகத்தை வாங்கணும், வாசிக்கணும், வாசிப்பு திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். மாணவ மாணவிகள் மட்டும் இல்லாமல் தன்னார்வலர்கள் யாராக இருந்தாலும், இல்லத்தரசிகள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ரீடிங் ஹேபிட்ஸை வந்து வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த மாதிரி ஒசூர் சைடில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த புத்தக கண்காட்சியை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நீங்கள் புக்கு வாங்குறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் எப்படி இருக்குது அங்கே நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குதா அப்படிங்கிறதுக்காகவாவது போயிட்டு வாங்க. Thank you.